ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் ஒன் ஃபிஃப்டி எயிட் தான் வந்து இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க. போன எபிசோட் வந்து பார்த்துருவாங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து ஒரு ஒன் வீக் ஆகிட்டாச்சு. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கதை உங்களுக்கு வந்து புரியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. ஸோ அந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே வந்து போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து காட்டியிருப்பாங்க. போன எபிசோட் ரொம்ப விஷயம் ஹாங் லவ் பண்ணுறதுலாம் காமிச்சாங்க. ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து சில்வரும் பேசிட்டு இருக்கா, நான் எதிர்பார்க்கவே இல்லை கம்பெனி வந்து அதுக்குள்ளே வந்து இன்னொரு இன்ஸ்பெக்டர் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜின் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சில்வர், அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் கம்பெனியை சேர்ந்தவங்க ஆர்மி சேர்ந்தவங்க அஞ்சு பேர் வந்து எங்கள் ஆள்கிட்ட கொள்ளடிக்கிறாங்கன்னா இதை கேட்டாலும் டென்ஷன் ஆகிட்டு, ஏன்டா நீங்கள் மட்டும் வந்து உங்கள் ப்ராஃபிட் வந்து உண்மையாக கொடுக்குறீங்களா, நீங்களே வந்து வர ப்ராஃபிட்டில் வந்து கமிஷன் அடிக்கல அப்படின்னு கேட்டால் சரி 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 எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தான் இருக்குது, எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டு இருக்கோம்னு கேட்டுருக்க. இந்த இடத்துல ஒன்று பேசிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் லுங்ஃபெங் அவன் உண்மையிலே ரொம்பவுமே ஜீனியஸானு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவன் எப்படி நடந்துப்பான்னு தெரியல, ரொம்ப அரகண்டான் அப்படின்னு நடத்துறான், அவனை கண்டிப்பாக கொன்னவன் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இவருக்கு என்ன சொல்றதுனே ஒன்றும் தெரியல இந்த இடத்துல. ஸோ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாளா, திரும்ப எப்போ பாரு கொழுதுல இருக்கிற இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்கா. ஸோ கண்டிப்பாக வந்து அவனை நம்மகிட்ட அடங்கி போயே ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல திடீர்னு ஒரு பொண்ணு வந்து ரிப்போர்ட் பண்ண இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டார் ரீஜனில் ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ கோல்டன் ஹார்ன் ஜெட் அவங்களோட அந்த கிளானுக்கும் வந்து ஸோ பார்டர் ஃபோர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் திரும்ப வந்து ஃபைட் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து கிளம்ப ஆரம்பிச்சா உடனே இவர் வந்து ஏ வந்து கொஞ்சம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த கோல்டன் ஆன்லைன் பிளான் இதில் வந்து எண்ணிக்கை ரொம்பவுமே கம்மி தான். அவங்க என்ன தான் நம்ம கம்பெனி கீழே இருந்தாலும் ஸோ ஒரு சில பேர் வந்து கிளர்ச்சி பண்ணுறாங்க, அவங்க மட்டும் இந்த மனுஷங்களுக்கு எதிராக வந்து திரும்பி இருக்காங்க, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில அப்படின்னு பேசிட்டு அந்த பொண்ணு உடனே சொல்லிருக்கான். ஸோ அந்த லுங் ஃபேங் அந்த லுங் ஃபேங் வந்து சீக்கிரமாக வந்துக்கிட்டு இருக்கான், நான் கேள்விப்பட்டிருக்கேன் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல. அவளுமே லுங் ஃபேங் வந்துட்டார் அப்படின்னு சுற்றிக்கிற எல்லாம் வந்து கத்த ஆரம்பிச்சாங்க இந்த இடத்துல. லுங் ஃபேங் லார்ட் அப்படின்ட்டு ஹீரோ அசால்ட்டாக கோட் வந்து இறங்குற எல்லாருமே ஹீரோ இந்த இடத்துல கொய்யால நம்ம தண்டர் கில்லு பிரின் பிரின்சஸ் நைனு எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஹீரோ நடந்தது பாடியாக சொல்லிட்டு இருக்கான். ஸோ இவங்க எல்லாருமே அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்கிறவங்க தான். ஸோ இந்த வியான் யூனிவர்ஸ் கீழே வந்து வர்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ஃபேமிலி முக்கியமான ஃபேமிலியெல்லாம் இங்கே வந்து கூப்பிட்டுருக்காங்க இந்த ரெண்டு பேரும். அந்த இடத்துல நம்ம பச்சை பாம்பு கூட எல்லாருமே இருக்காங்க. பிரின்சஸ் நைனு இந்த இடத்துல நம்ம ஆல்ஃபாவே தலை வாங்குறது, அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்டர் கிங் அவர் ரெண்டு பேருமே ஹீரோ வந்து தலை வாங்குறாங்க இந்த இடத்துல. ஏன்னா ஹீரோட பொசிஷன் அந்த அளவுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து வச்சுட்டான். இந்த இடத்துக்கு வர முடியாது. இதை பற்றி நான் எல்லா டீட்டெயிலும் இது பண்ணேன், எனக்கு நிறையவே மெயில் வந்து இன்வைட்டிங் மெயில்ன்றா. இந்த இடத்துல வந்து ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காம போயிட்டு அந்த இடத்துல வந்து கை கொடுத்து பேச நினைக்கிறான். அந்த இடத்துல வந்து நம்ம ஜின் வந்து கேட்பான், ஸோ நீங்கள் வர்றது ரொம்பவே கடைசி நேரத்தில் வந்திருக்கீங்க போல அப்படின்னு கேட்டா உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ கொஞ்சம் ட்ரைனிங், ஸோ ட்ரைனிங்ல இருந்தனால என்னால் சீக்கிரமாக இங்கே வர முடியலன்னு இருக்கேன். அதுவும் கரெக்ட் தான், ட்ரைனிங்ல இம்பார்ட்டன்ஸ் செலுத்துறது எல்லாத்தையோட ரொம்ப முக்கியம். ஸோ இதை கேட்ட இந்த சில்வர் என்ன பண்ணுறான், இவன் ட்ரைனிங் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறான், அப்போ நம்ம என்ன பண்ணாலும் வந்து கண்டுக்க மாட்டான், பிரச்சனை இல்லை அப்படின்னு அவன் சொல்லிட்டு எல்லாரும் தலை வணங்குங்க இன்ஸ்பெக்டருக்கு அப்படின்னு சொல்ல சுற்றி எல்லாரும் தலை வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க இந்த இடத்துல. உடனே மில்லர் கிட்ட போயிட்டு சார் நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து இருக்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மில்லர் வந்து எழுப்பி எடுத்துட்டு ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட நார்மலாக எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த இடத்துல வந்து ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்ட்டு போவாங்க. தலைவனு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற ஏடா பண்ணா உடனே வந்து பிக் பிரதர் அப்படின்னு கூப்பிடுவாங்க பாருங்க அண்ணாட்ட. இதை கேட்ட அந்த பொண்ணு யாரா அது இன்ஸ்பெக்டருக்கே பிக் பிரதர் அப்படின்னு பார்த்தா கொய்யால நம்ம ஹாங்கு ஹாங்கிட்ட போய் ஹீரோ வந்து இது பண்ணிருக்கோம். இதை பார்க்குற சில்வர் கூப்பிடல என்னது இவனா அப்படின்னு சரியான சாக்கு ஹாங் இவனுக்கு தெரியுமா எப்படி அப்படின்னு சொல்லி இவனு சரியான எல்லாம் நினைக்கிறாங்க. சரி இவர் வந்து ஹாங்குன்றவர் வந்து இன்ஸ்பெக்டர் பிக் பிரதர் இந்த இடத்துல நம்ம ஜியாக்கு இங்கே அவ்வளோ வந்து இப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. தலைவன் மாஸ்க் காரதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் சீனில் ஹாங்க பார்த்துட்டு சரி ஓகே இப்போ வந்து நான் இன்ஸ்பெக்டர் ஷைனிங் ஸ்டார் வந்து அறிமுகப்படுத்துறேன். இவர் தான் வந்து லியூங் நமக்கு வந்துருக்க புது இன்ஸ்பெக்டர் விர்ச்சுவல் யூனிவர்ஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாருமே ஹீரோ பற்றி அந்த மரியாதை கொடுக்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படியே வந்து ஹீரோ பற்றி ஒவ்வொருத்தரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல சிரிக்கிறேன் அவனுமே குடிச்சிட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி புது புது கேரக்டர்காரங்க இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து பேசிட்டு இருப்பா. ஸோ கங்க்ராச்சுலேஷன், எந்த எஃபெக்ட்டுமே இல்லாமல் எத்தனை பிளான் இல்யூஷன் குயினுங்கிறது பயங்கரமான பவர்ஃபுல்லான. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இல்யூஷன் குயினை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ ஹாங் ரெண்டு பேர் போக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியில் ஃபைவ் சுப்ரீம் கமாண்டர்ஸில் இந்த இல்யூஷன் குயின் இல்லையா அங்கே ஒருத்தங்க. ஸோ அவங்களோட இல்யூஷன் ரொம்ப கொடூரமாக இருக்கும், யூனிவர்ஸ் லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அவங்களோட இல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பேர் சொல்லுவாங்க, டே அவங்கள பற்றி இன்னும் சொல்ல போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எண்பத்தோரு இம்மார்டல் சர்வன்ஸை வச்சிருக்காங்க. ஸோ வந்து ஆயிரம் வேர்ல்டு லெவல் மாஸ்டர்ஸை வச்சிருக்காங்க டொமைன் லார்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் இருந்தாலும் பத்தொம்பதே பேர் தான் அவங்களுக்கு டிசிப்ளினாக வச்சுருக்காங்க. பத்தனை பேர் தான் பத்தொம்பது பேர் தான் அவங்க இடத்துக்கு நுழையவே முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திடீர்னு ஒரு பொண்ணு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஹாங்கும் திரும்ப பார்க்குறாரு, டிஸ்ட்ராக்ட் ஆகிறாரு. அவங்க வந்து என்ன இலூஷனை மாட்டுறாருன்னு பார்த்துட்டு இருக்காரு. சுற்றி எல்லா பொண்ணுங்களும் வந்து இவங்களை கூப்பிட்டு வந்து சரியான இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க. சிரிச்சுக்கிட்டு ஹீரோ கூப்பிட்டு உமா கூட நம்ம இல்லாத சினிமா எல்லாமே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தலைவனும் கண்டுக்காத மாதிரியே இருக்க. இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் மயக்க பார்க்குறாளுங்க. இந்த இடத்துல முன்னாடி போய் போனோம். ஸோ அவர் எதுக்குமே டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேங்கிறாருப்பா அப்படின்னு நினச்சிருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே திடீர்னு மாறி அமைச்சு அப்போ தான் தெரியுது எல்லாமே இல்யூஷன்ட்டு. அந்த இடத்துக்கு மேலே எல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கா, அந்த பொண்ணுங்கெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கா. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தி லியாங் இல்யூஷன் குயின், அந்த குயின் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆகிற. ஸோ அந்த குயின் அங்கே வந்துட்டு ஸோ கடைசியாக நீங்கள் வந்துட்டீங்களா, இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியமானு கேட்க, நீ தான் ஹாங்கான இப்போ ஹாங்க வந்து ஹாங் பண்ணுவேன். சரி ஓகே, ஸோ இங்கே வந்திருக்க அப்படின்னா கண்டிப்பாக நீ தைரியசாலியாக தான் இருப்ப, உனக்கு பயம் எனக்கு கேட்க உடனே ஹாங் சொல்லுவான், பயம் எனக்கு வந்து பயம் இருக்குது தான், என்னோட நிறைய ட்ரீம்ஸ் வந்து உண்மையாடக்கூடாதுன்னு பயம் இருக்குது, என் ஹோம் டவுனை காப்பாற்ற முடியாதுன்னு பயம் இருக்குது, என் பிரதர் ஆபத்தில் இருந்தானா அவனை காப்பாற்ற முடியாது முடியாமல் போயிடணும், அந்தளவு ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடணும்னு பயம் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே ஸோ ஜியோ கிங் அவள் எனக்கு கிடைச்சிட்டு சார், அவள் என்னை விட்டு போயிடுவாளான்னு பயம் இருக்குது அப்படின்னு பாருங்க. கொஜோவில் வந்து என்ன இதை கேட்டு எல்லாம் வந்து ஷாக் ஆயிருந்துச்சு, என்ன இவர் இப்படிப்பட்ட ஒரு பர்சனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ கேட்டு தான் ஷாக் ஆகிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே நல்லது என்ன அதில் என் உயிரே போனாலும் கண்டிப்பாக நான் அவளுக்கு ஃபைட் பண்ணால் இதை கேட்ட இல்யூஷனுக்கு வேணும். ஸோ கண்டிப்பாக என்னோடய வார்த்தைகள் எனக்கு ஒன்றும் இருக்க மாதிரி தான் தெரியுது அப்படின்ட்டு. ஸோ ஹாங் உனக்கு நான் ஒரே ஒரு வாய்ப்பு தான், நீ மட்டும் என்னோட எயிட்டீன் இல்யூஷன் அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டு அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரோட விஷயத்துக்கு நான் வர மாட்டேன் நிமிஷம் இருக்குது. ஸோ என்னன்றதை கேட்காம இது பண்ணால் சுற்றிக்கிற பண்ணலாம் பேசுகிறேன். அந்த எயிட்டீன் இல்யூஷன் என்ன தான் வந்து விர்ச்சுவல் அட்டன் பண்ணாலும் அதில் டெத் ஆன அப்படின்னா ரியல் லைஃப்லேயே வந்து டெத் ஆகிடுவ, பரவாயில்லையா, இது உன் உயிரை வச்சு விளையாடுறது ஹாங் என்ன சொல்கிற திரும்ப யோசிச்சு சொன்னா இந்த இடத்துல ஹாங் வந்து பரவாயில்லன்னுவாங்க. ஸோ ஹீரோ திரும்பிப்பாங்க பிரதர் என்ன சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல கண்டிப்பாக நான் அந்த ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே உனக்கு அந்த அளவுக்கு இது இருந்தால் நீ வந்து உள்ளே போகலாம் அப்படின்னா ஹாங் உள்ளே போது போயிட்டு திடீர்னு பின்னாடி வந்து ஹாங் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோக்கிங் கத்திட்டு இருக்காரு. ஸோ வந்து அந்த ஜியோக்கிங் சுற்றி தந்துட்டு ஹாங் தயவு செஞ்சு இப்படி பண்ணாத ப்ளீஸ் தயவு போகாத, நீ போனால் செத்துருவ புரிஞ்சுக்க, இம்மார்டல் லெவலே வந்து இதில் வந்து செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து அழுதுட்டு இருக்கா அந்த இடத்துல.
இந்த இல்யூஷன் என்ன வாங்க நீ இப்போ உடம்பு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹாங்கெலாம் வந்து இல்லை நான் போடுற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பேன். இந்த இடத்துல ஜோக்குன்னு சொல்லுவான், மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் அவன் வந்து விட்டுருங்க, நான் வந்து எதுவும் பண்ணல, நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த இடத்துல ஹாங்க சொல்லுவான், என்ன ஆனாலும் பரவாயில்ல என்னோட லவ்வுக்காக நான் தான் போராடணும். தலைவன் பார்த்தீங்கன்னா வெப்பன் எடுத்துருப்பான். ஜோக்குங்க எனக்காக வெயிட் பண்ணி சொல்லிட்டு தலைவனு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எட்டு இல்யூஷன் கேட்டுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அவனுமே உள்ளே போயிட்டு அந்த போய் ஜோக்குங்களே என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஸோ அவன் வந்து உள்ளே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இல்யூஷன் கிங் வந்து குயின் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஜியோ அதை வந்து விட்டுருப்பா, இந்த மாதிரி வந்து எல்லாமே இல்யூஷன் தான், இந்த ஃபீலிங்ஸ் கொஞ்சம் இல்யூஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஜோக்குங்களை அழுத்துக்கிட்டு தான் நினைக்கிறான். இல்லை இல்லை கண்டிப்பாக அப்படி நடந்தக்கூடாது, என்ன ஆனாலும் பரவாயில்ல ஹாங் எனக்காக வருவாருன்ட்டு தலைவே எந்திரிச்சு நிப்பா பாருங்க, ஐயாலாம் மரணமாக இருக்கும். ஹாங் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டுக்குள்ளே உள்ளே போனால் அவங்க அந்த இடத்துல வேறு இடத்துல வந்து அந்த இடமே ரோஸ் சென்ட்டாக நிறைஞ்சிட்டு சுற்றி வந்து பயங்கரமான இல்யூஷனாக வர ஆரம்பிக்க. அந்த இடத்துல அழகழகான பொண்ணுங்களாம் வர ஆரம்பிக்க. ஸோ ஹாங் வந்து என்ன நடக்குது, இந்த இல்யூஷன் ரொம்ப ரியலிஸ்டிக்கான இருக்கிற எல்லா பொண்ணுங்குமே பார்த்தீங்கன்னா ஹாங்க அங்கே எங்கே பார்த்தீங்கன்னா தொட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சா தலைவன் வந்து எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருக்க எல்லா பொண்ணுமே வந்து. ஸோ நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிற எல்லா பொண்ணுங்களுமே இப்போ தான் ஃபைட் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற வசியத்துக்கு எதுவுமே மயங்காமல் பார்த்தீங்கன்னா தலைவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிக்க. திடீர்னு இடம் மாதிரி ஹாங் கிளீர் வெப்பனை பயங்கரமாக சுற்றி எல்லாருமே வந்து லார்டு எங்களை லீட் பண்ணி சொல்லிருக்கா. தலைவன் வந்து வெப்பனை தூக்க போகிறான், இருந்தாலும் முடியல. அவன் பார்த்தா கண்டிப்பாக என்னடா ஜெயிக்கணும் இருக்கா. அவன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பார்ட் பண்ண பாஸ் பண்ணுறான். ஸோ இந்த ரெட் அந்த பிளாக் கலர்னு சொல்லிருக்கு அவனு தான் பாஸ் பண்ணுறான். அடுத்து இன்னும் பயங்கரமாக சொல்லிருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சண்டை போகிற மாதிரி இருக்குது. நம்ம black golden on giant. So அவனோட கார்டியன்ஸ் கடைசியில் மூணாவது கடையில் அரோராவை பார்த்தீங்கன்னா அவன் அட்டாக் பண்ணி கொல்லான்னு போயிடுவான். அரோரா ஃபேஸை பார்த்தீங்கன்னா கொல்லவே அது வந்து தோணாது. ஏன்னா அரோரா வந்து ஹாங்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ அரோரா வந்து ஹாங்கோட நெஞ்சு மேலே இருக்க அந்த இடத்துல பிரகாசமான ஒரு ஒளி. அதோட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எபிசோட் முடியாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டுப்போங்க. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னடா ஆச்சு சீசன் ஃபோர் இன்னும் கம்ப்ளீட் பண்ணேன்னு கேட்டுட்டா, லாஸ்ட் டைம் ஆறு வீடியோ போட்டப்போ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இல்லை ப்ரோ ஒவ்வொரு வீடியோ வேணாலும் பரவாயில்ல போடுங்க ப்ரோனா ஒவ்வொரு வீடியோவாக போட்டுடலாம். இல்லை ப்ரோ கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல மொத்தமாக இருக்குங்க, அப்போ தான் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலாம். ஸோ நீங்கள் எப்படி சொல்கிறீங்கிறது வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. நமக்கு வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம்னால அதை தான் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் வந்து அப்டேட் ஆகிடும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. கமெண்ட்டில் செக்ஷனில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. Okay, bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.